ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னா நம்ம பாண்டிச்சேரிக்கு ட்ரெஸ் எடுக்க தாங்க வந்துருக்குறோம். தம்பி வீடு குடுத்துறம் போகலான்னு சொன்னாங்க இல்லையா, அதனால் அக்கா தங்கச்சிங்கெல்லாம் வந்து நீங்களே புடவை எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு எடுத்து வைக்கணுமா பழக்கமா, அதனால் நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்துருக்குறான். நானும் அக்கா பாப்பா எல்லாம் வந்திருக்கோம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. புடவை எடுத்துருக்கோம் பாருங்க, எல்லாம் நல்லா இருக்கான்னு. இந்த கலர் எனக்கு எடுத்துருக்கேன், இது பாப்பாவுக்கு, இது அக்காவுக்கு, அது வந்து என் தம்பி மனைவிக்கு எடுத்துருக்குறோம்.
சைஸ்ரா
முதல்ல வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் எடுத்தாச்சுங்க. இது வந்து எங்கள் தங்கச்சி, எங்கள் தங்கச்சி வந்து எங்கள் தம்பி மனைவிக்கு எடுத்துருக்காங்க.
என்னம்மா?
இந்த கலர் பிடிச்சா பாபு படுக்க முடியாது அவனுக்கு.
ஆ
இது வந்து பாப்பா வந்து அம்மாவுக்கு எடுத்துருக்காங்க. நல்லா இருக்கா?
எக்ஸ்எல் லைக்ரா.
அம்மாவுக்கு தான் சூப்பராக இருக்குது புடவை.
அவர் சாரி எடுத்து காமிக்கிறாராம். அவர் ஒரு எல்லாம் ஒரு வீடியோ. இந்த சாரி நல்லா இருக்கா?
அதான் உன் புடவை, உன் புடவை எனக்கு உனக்கு வச்சு பாரு,
இருக்கா சாரி நல்லா இருக்கான்னு கேட்கணும், புடவை நல்லா இருக்கான்னு கேட்கக்கூடாது.
மேலே வச்சு பாரு, குழந்த மாதிரி வச்சுருங்கிற. ஆ அப்படிதான் வை.
ஆ, அக்கா இந்த சாரி நல்லா இருக்கா?
ம், சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கும்.
நீ.
என்ன கடை பேர் என்ன சொன்னாங்க?
கீர்த்தனா.
ரேட்லாம் என்னன்னு பார்த்தா கடை பேர் கீர்த்தனா. நாங்கள் ரேட்லாம் வந்து கேட்டு சொல்கிறோம். எடுக்கிறவங்க இங்கே வந்து கூட எடுங்க, சரிங்களா? புடவைலாம் சூப்பராக இருக்குது. புடவை மட்டும் தாங்க நான் கடையில் வீடியோ எடுத்தேன். எங்கள் மாமாவுக்குலாம் எடுத்த ட்ரெஸ்ஸுக்கெலாம் நான் வீடியோ எடுக்கல, அதனால் வீட்டுக்கு வந்து அந்த வீடியோவை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. அன்னைக்கு பார்த்தீங்களா கடையில், இதுதான் எங்கள் அக்கா புடவை. அப்புறம் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்காருக்கு இந்த கலர் தாங்க எடுத்துருக்காங்க, பார்த்தீங்களா? அப்புறம் வந்து எனக்கு என் புடவை வந்து கடையிலே பார்த்துருப்பீங்க, எங்கள் மாமானுடைய ட்ரெஸ் பார்த்துருக்க மாட்டீங்க இல்லையா? இதுதான் என் புடவை, எங்கள் மாமா ட்ரெஸ். மாமானா மாமனாரான்னு கேட்டிருந்தீங்க நிறைய பேர். மாமனார் கிடையாது, எங்கள் வீட்டுக்காரர் தான் நான் மாமான்னு கூப்பிடுவேன், அத்தை பிள்ளை. இதுதான் அவருக்கு நான் எடுத்தேன், நான் தான் செலெக்ஷன் பண்ணேன். இந்த கலரு நல்லா இருக்கா? அப்புறம் வந்து எங்கள் தங்கச்சிக்கு எடுத்துட்டோம். எங்கள் தங்கச்சி புடவை நீங்கள் அங்கேயே பார்த்தீங்க கடையில். எங்கள் தங்கச்சி வீட்டுக்காருக்கு இந்த ட்ரெஸ் தான் எடுத்தோம். எல்லாமே அவங்கவுங்க வீட்டுக்காருக்கு அவங்கவுங்க செலெக்ஷன் பண்ணாங்க. இது வந்து எங்கள் தங்கச்சி வந்து அவங்க வீட்டுக்காருக்கு எடுத்துருக்காங்க. இந்த கலர் எடுத்துருக்காங்க, இந்த கலர் பேண்ட் எடுத்துருக்காங்க. புடவைலாம் பிடிச்சிருக்கா, சட்டைலாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. பாய்.